வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். மனித கழிவுகள் அகற்றும் பணியாளர்கள் மற்றும் மறுவாழ்வு தேசிய ஆணையத்தின் தலைவர் ஓசூர் பேருந்து நிலையத்தில் ஆய்வு. துப்புரவு பணியாளர்களிடம் சம்பளம், சீருடை உள்ளிட்ட வசதிகளை குறித்து கேட்டறிந்தார். மனித கழிவுகள் அகற்றும் பணியாளர்கள் மற்றும் மறுவாழ்வு தேசிய ஆணையத்தின் தலைவர் வெங்கடேசன் தலைமையில் ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பெங்களூரிலிருந்து ஓசூருக்கு வந்த அவர் முன்னதாக ஓசூர் பேருந்து நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது அங்கு துப்புரவு பணியாளர்களை மேற்கொண்டிருந்த ஒப்பந்த அடிப்படையில் வேலை பார்க்கும் துப்புரவு பணியாளர்களிடம் எவ்வளவு நேரம் வேலை பார்க்கிறீர்கள், ஒரு மாதத்திற்கு எவ்வளவு சம்பளம் வாங்கப்படுகிறீர்கள் என கேட்டறிந்தார். மேலும் தனியார் ஒப்பந்ததாரர்கள் துப்புரவு பணியாளர்கள் மாத சம்பளத்தை சரியாக வழங்குகிறார்களா, அதே போன்று துப்புரவு பணியாளர்கள் பிஎஃப் இஎஸ்ஐ உள்ளிட்டவைகள் உள்ளதா, சீருடைகள் எத்தனை வழங்கப்பட்டுள்ளது என்பன போன்ற பல்வேறு கோரிக்கைகளை அவரிடம் எழுப்பிய ஆணையத்தின் தலைவர் வெங்கடேஷ் சம்பளம் எவ்வளவு கொடுக்கப்படுகிறது என கேட்டறிந்தார். அதற்கான செல்போன் மெசேஜையும் பார்வையிட்டார். இந்த ஆய்வின் போது ஓசூர் சாராட்சியர் பிரியங்கா, ஓசூர் மாநகராட்சி ஆணையாளர் சினேகா, டிஎஸ்பி ஆகியோர் உடனிருந்தனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.